ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த பிரண்டையை வச்சு தாங்க ஒரு துவையல் தயார் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், பிரண்டை செடி நம்ம இடத்துல இருந்தால் பிடுங்கினது. இப்போ ஒன்றை நட்டு வச்சா கூட நம்ம நல்லா வந்துருங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப தண்ணியெலாம் தேவையே இல்லை. அது பாட்டு கொடி ஆட்டம் படர்ந்து நிறையா கிடச்சிரும். இப்போ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரணும். இதில் இருக்க மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு கையில் எண்ணெய் தடவிக்கிறணுங்க. எண்ணெய் தடவிட்டு ஒரு பாலித்தீன் கவரை கூட கட்டிட்டு கூட நம்ம இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இல்லாட்டி கையெல்லாம் சரியான அரிப்பு இருக்கும். அதனால் நம்ம அது மாதிரி இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்க, இப்போ நம்ம எல்லாம் ஆஞ்சிட்டோம். இவ்வளோ குப்பை வந்திருக்குது. கொஞ்சம் போல் நம்மளுக்கு இது கிடச்சிருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பிரண்டை ஆஞ்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ பாருங்க, அதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி பழம், கடுகு, உளுந்து, வெந்தயம் போடுவோம், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 2-4 பூண்டு, இது வந்து இந்த மணத்தக்காளின்னு சொல்லுவாங்கல்ல, அது வத்தல் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் மஞ்சத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள், இது வந்து மிளகா மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சது, அது ஒரு ஸ்பூன். நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுவோம். புளி ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு இந்த பிரண்டையை மட்டும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி பிரண்டையை நல்லா வதக்கிற போகிறோம். நல்லா வதக்கணுங்க, இல்லாட்டி நாக்கு அரிக்கும். நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு போதுங்க, நம்ம மாற்றி வச்சுருவோம். நான் மண்சட்டி தாங்க எடுத்துருக்கிறேன். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு போடுறோம். உளுந்து வேண்டாம், வெந்தயம் போடுவோம். நம்ம வெடிக்கட்டும், கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் வெந்தயம், கடுகு வெந்தயம் வெடிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த மணத்தக்காளியும் விதைய போடுறோம். இது நல்லா வெடிக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் பூண்டை போடுறோம். நல்லா சிம்மில் தாங்க வச்சு நான் வதக்குறேன். இப்போ நம்ம கருவேப்பிலை, பிரண்டை, இப்போ இதை நல்லா வதக்கிட்டே இருப்போம் கொஞ்சம் ஒரு நிமிஷம். இப்போ தக்காளி பழம், இப்போ நம்ம உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மசால் தூள், இது காஷ்மீரி தூள் கலருக்காண்டி. இப்போ நம்ம ஹையில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த புளி கரைச்சலை ஊற்றி விட்டுறலாம். இப்போ இப்படி எண்ணெய் பிரியிற அளவுக்கு சுண்டட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாங்க. இப்போ சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். சுண்டட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இப்போ நல்லா சுண்டிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு அருமையான பிரண்டை கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். 2 நாள் வச்சுருந்தாலும் கெடாது. இது மாதிரி செஞ்சு பாருங்க. இது ரொம்ப நல்லது, வேற மருத்துவ குணம் உள்ளது. நீங்கள் செஞ்சு பாருங்க, பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. வாழ்க வளமுடன். இப்போ நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம்.